வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஜனவரி ஐந்து தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் அளிக்கும் சிந்தனை என்னவென்றால், கடவுளை காணலாம். கடவுளை தேடி தேடி கண்டடைய முடியாமல் நொந்தவர்களும் உண்டு, கடவுளே இல்லை என்று சொல்பவர்களும் உண்டு. எல்லோருக்கும் அருள் தந்தை ஒரு பதில் சொல்கிறார், கடவுளை காணலாம் எப்படி? கவியரசு கண்ணதாசன் அவர்களுடைய மிக நீண்டிய நெடிய ஒரு கவிதை, அதனுடைய சுருக்கத்தை ஒரு இடத்துல சொல்கிறேன். பிறப்பின் வருவது யாதன கேட்டேன், பிறந்து பரண இறைவன் பணித்தான். இறப்பின் பின்னது யாதன கேட்டேன், இறந்து பரண இறைவன் பணித்தான். வறுமை என்பது யாதன கேட்டேன், வாடிப்பாரண இறைவன் பணித்தான். அன்பு என்பது யாதன கேட்டேன், அளித்து பாரண இறைவன் பணித்தான். அனுபவித்தேதான் அறிவது எனில் ஆண்டவனே நீ ஏன் என்று கேட்டேன், அந்த அனுபவமே நான் தான் என்றான் இறைவன் என்று ஒரு அற்புதமான கவிதையை கண்ணதாசன் இயற்றியிருப்பார். தத்துவஞானி வேதாத்திரி மாமுனியும் அதையேத்தான் இப்படி சொல்கிறார். ஒரு கை தட்டுகிறோம், கை தட்டுவது மட்டுமே நம்முடைய வேலையாக இருக்கிறதே தவிர அதனுடைய ஒளி வருகிற ஒளி விளைவாக வருவது நம்முடைய வேலையாக இல்லை, அது இயற்கையாக நடக்கிறது. எனவே செய்யும் செயல் மட்டுமே, எத்தனையோ செயல்களை நாம் செய்கிறோம், செய்வனுடைய விளைவு என்பது நன்மையா தீமையா என்பது அதனுள்ளே அடங்கி இருப்பதனால நீங்கள் வேறெங்கும் போய் தேட வேண்டியதில்லை. கடவுளின் செயலை உங்களின் செயலிலே இருக்கிறது. நீங்கள் என்னெல்லாம் செய்கிறீர்களோ செய்வதன் விளைவாக கடவுள் இருக்கிறான், நீங்கள் காணுங்கள் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் சொல்கிறார்கள். அப்படி என்றால் அதற்கு என்ன வழி என்று கேட்டால், ஒரு நாளைக்கு பத்து நிமிடமாவது உட்கார்ந்து நாம் செய்த செயல்களை அலசி ஆராய்ந்து உள்ளத்தை சீர்படுத்துகிற அகத்தாய்வு என்கிற அற்புதமான செயலை செய்யும் போது நாளடைவிலே நீங்கள் கொண்ட அனுபவங்களை கொண்டு எதனை செய்ய வேண்டும், எதனை செய்தால் நன்மை வரும் என்கிற முடிவு உங்களால் எடுக்கப்படும் போது கடவுளை நீங்களே உங்கள் கண்ணால் தரிசிக்க இயலும். ஏனென்று கேட்டால் செய்கிற செயலுக்கேற்ற விளைவாக இறைவனே இருக்கிறான் என்று அருள் தந்தை அவர்கள் மிக அற்புதமாக குறிப்பிடுகிறார்கள் என்கிற செய்தியினை சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.